இந்த சைனோசைட்டிஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னா உடம்புல கஃபம் அதிகரிச்சு இல்லை ஒரு சளியோட அளவு வந்து அதிகரிச்சிது அப்படின்னா இந்த சைனஸ் சம்மந்தமான தொந்தரவுகள் வந்து அதிகமாக வரும்னு நினச்சிட்டு ஆனால் சித்த மருத்துவம் படி நம்ம உடம்புல அதிகப்படியான இரவு தூக்கம் இல்லாத ஒரு நபராக வந்து இருக்கலாம் இல்லை அதிகப்படியான எண்ணெய் ஓட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு நபராக வந்து இருக்கலாம் இல்லை காஃபி டீ அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம் இல்லை நிறைய மானிட்டர் பார்க்கக்கூடிய நபர் ஸோ இன்றைக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகள் கூட நிறைய டிவி அதே மாதிரி வந்து ஃபோன் பார்க்குறாங்க இதனால் அவங்களோட உடம்போட சைனஸ் அடிஸ்னால வரும்போது நான் தலைக்கே குளிக்க மாட்டேன் டாக்டர் குளிக்கிறதே வந்து எனக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் குளிப்பேன் ஸோ பாடி ரொம்ப வந்து ஹீட்டாகவே வந்து இருக்கும் ஆனாலும் வந்து எனக்கு தலையில் வந்து என்ன வச்சுதுன்னா உடனடியாக வந்து தும்மல் வந்து வர ஆரம்பிச்சோம் இப் அது குளிர்காலங்களில் ஒரு மலையில் போய் நீங்கள் நினைறீங்க ஸோ அதிகப்படியான ஒரு ஹீட் இருக்குது மலையில் நனைஞ்ச உடனே உடனடியாக வந்து ஒரு குளிர்ச்சி தன்மை வரும் பொழுது தான் நம்மளுடைய சைனஸ் ஏரியாக்களில் சளி ஸ்ரீவர்மா அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா இந்த நாள் இனிய நாளாகாமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் இந்த மழை காலம் குளிர்காலம் வந்தது அப்படின்னாலே சைனஸ் சம்பந்தமான தொந்தரவுகள் நிறைய பேருக்கு வரத பாக்குறோம் இந்த சைனஸ் சார்ந்த பிரச்சனைகள் எதனால வந்து உண்டாகுது இதற்கான ஆறு முக்கியமான தீர்வுகளை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம் சைனோசைட்டிஸ் அப்படின்னு சொல்றது நம்மளுடைய கபால என்பது நம்ம தலையில இருக்கக்கூடிய காற்றறைகள் இந்த காற்றறைகள் அப்படிங்கிறது நம்ம பேசுறதுக்கான ஒரு துணியை வந்து கொடுக்கறது அதே மாதிரி அந்த இடங்கள்ல காற்று கரெக்டாக இருந்தது அப்படின்னால்தான் நம்மளுடைய தலையினுடைய பாரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்களால நம்மளுடைய தலையில இருக்கக்கூடிய இந்த காற்றறைகள் இந்த ஒரு சளி தேக்கம் வந்து உருவாகுது அப்படின்னா அதை சைனோசைட்டிஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் ஸோ இந்த சைனோசைட்டிஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா உடம்புல கஃபம் அதிகரிச்சு இல்லை ஒரு சளியோட அளவு வந்து அதிகரிச்சுது அப்படின்னா இந்த சைன சம்பந்தமான தொந்தரவுகள் வந்து அதிகமா வரும்னு நினைச்சிட்டு இருக்கோம் ஆனால் சித்த மருத்துவத்தின்படி நம்ம உடம்புல பித்தம் அதிகரிக்கும் பொழுது இப்போ எப்படி நம்ம வந்து சூரியன் வந்து அதிகமான அளவுக்கு வெப்பத்தை வெளிவிடும் பொழுது ஆறுகளில் இருக்கக்கூடிய நீர் வந்து ஆவியாகி ஒரு மேகமாக மாறுதோ அதே மாதிரி நம்மளுடைய இடுப்பு பகுதியில் அதிகப்படியான பித்தம் உடலில் வந்து அதிகப்படியான பித்தம் முக்கியமாக நம்மளுடைய இடுப்பு பகுதிகளில் அதிகமான அளவுக்கு ஹீட் இருக்கும் பொழுது இதனுடைய ஒரு தொடர்ச்சியாக நம்ம உடம்புல ஹீட் அதிகமாகி கபால எண்புகளில் வந்து சளி தேக்கம் அடையுது அதுதான் சித்தர்களுடைய ஒரு கூற்று ஸோ இந்த சயனோசைட்டிஸை பீனிசம் அப்படிங்கிற ஒரு பேர்னால் வந்து அவங்க சொல்லுவாங்க இந்த பீனிசம் வந்து பித்தம் அதிகரிக்கிறது அப்படிங்கும்பொழுது நிறைய பேர் சைனோசைட்டிஸ்னால் வரும்போது நான் தலைக்கே குளிக்க மாட்டேன் டாக்டர் குளிக்கிறதே வந்து எனக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் குளிப்பேன் ஸோ பாடி ரொம்ப வந்து ஹீட்டாகவே வந்து இருக்கும் ஆனாலும் வந்து எனக்கு தலையில் வந்து என்ன வச்சுதுன்னா உடனடியாக வந்து தும்மல் வந்து வர ஆரம்பிச்சிடும் இப்படி ஒரு காரணத்தினால நிறைய பேர் வந்து வந்து உடலுக்கு குளிர்ச்சி படுத்தக்கூடிய விஷயங்கள் எதுவுமே பண்ணாம தான் இந்த சைனோசைடிஸ் மாதிரியான பிரச்சனைகள் வந்து அதிகமாகுது ஸோ அதுவும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா எனக்கு இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா தான் நான் தலைக்கு குளிக்கல டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆல்ரெடி அவங்க உடம்பில் பித்தத்தை அதிகரிக்கிறதுக்கான ஒரு செயல்முறைகள்லாம் இருக்கும் இயல்பாகவே அவங்க உடல் வந்து பித்த உடலாக வந்து இருக்கலாம் இல்லை சரியான இரவு தூக்கம் இல்லாத ஒரு நபராக வந்து இருக்கலாம் இல்லை அதிகப்படியான எண்ணெய் ஓட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு நபராக வந்து இருக்கலாம் இல்லை காஃபி டீ அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம் இல்லை நிறைய மானிட்டர் பார்க்கக்கூடிய நபர் ஸோ இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் கூட நிறைய டிவி அதே மாதிரி வந்து ஃபோன் பார்க்குறாங்க இதனால் அவங்களோட உடம்போட ஹீட் வந்து அதிகமாகும் ஸோ இந்த மாதிரியான காரணங்களால உடம்புல ஹீட் அதிகமாகும் பொழுது அது குளிர் காலங்களில் ஒரு மலையில் போய் நீங்கள் நினையிறீங்க ஸோ அதிகப்படியான ஒரு ஹீட் இருக்குது மலையில் நனைஞ்ச உடனே உடனடியாக வந்து ஒரு குளிர்ச்சித்தன்மை வரும் பொழுது தான் நம்மளுடைய சைனஸ் ஏரியாக்களில் சளி தேங்க ஆரம்பிக்குது அப்போது டாக்டர் நீங்கள் சொன்ன மாதிரி இது பித்தம் அதிகரித்த ஒரு விஷயம்னு சொல்கிறீங்க அப்போ நான் உடனடியாக எண்ணெய் தேய்ச்சி வந்து குளிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி நம்ம உடனடியாக பண்ண முடியாது முதல் விஷயம் இந்த சைனஸ் ஏரியாக்களில் தேங்கக்கூடிய சளியை குறைக்கிறதுக்கான சிகிச்சை முறைகளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நிரந்தரமாக சரி செய்யறதுக்கு பித்தத்தை குறைக்கிறதுக்கான எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடிய முறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படி ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா தான் நம்ம இந்த சைனோசைடி சார்ந்த பிரச்சனைகளை நிரந்தரமாக வந்து சரி செய்ய முடியும் முதல்ல நம்ம என்ன பண்ணணும் எனக்கு சைனஸ் தொந்தரவு வந்து இருக்குது அப்படின்னா ஆவி பிடிக்கக்கூடிய முறைகளை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஸோ நீங்கள் நொச்சி இலையோ இல்லை மஞ்சள் எலுமிச்சையோட ஒரு தோல் இதெல்லாம் போட்டு நல்லா ஆவி பிடிச்சிங்க அப்படின்னா அந்த மூக்கு துளைகளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய வீக்கம் எல்லாமே வந்து குறைய ஆகட்டும் நம்மளுடைய சைனஸ் ஏரியாக்களில் தேங்கி இருக்கக்கூடிய சளியும் வந்து வெளியேற ஆரம்பிக்கும் ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம் ரெண்டாவது நொச்சி இலைகள் சேர்ந்த ஒரு தலையணை வந்து நம்ம தயாரிச்சுக்கலாம் ஏன்னா நைட் நேரத்தில் தான் நமக்கு மூக்கடைப்பு வந்து அதிகமாக இருக்கும் ஸோ அந்த சமயத்தில் இந்த நொச்சி இலைகளை வந்து நெல்ல வந்து காய வச்சுட்டு அது கூட வந்து அரிசி சேர்ந்து தலையணை மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஸோ அந்த தலையணையில் நம்ம தூங்கும்பொழுது அந்த நாசி துவாரங்கள் வழியாக நொச்சியில் இருக்கக்கூடிய அந்த வாழட்டை ஆயில்லாம் உள்ள போகுது அப்படின்னாலே உங்களுடைய இந்த சைனஸ் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும் மூன்றாவது தும்பையினுடைய இலைச்சாறு இந்த தும்பை இலைச்சாறு அப்படிங்கிறது வந்து இப்போலாம் வயல்வெளிகளில் நிறைய இடங்களில் வந்து கிடைக்கும் ஸோ அந்த தும்பையுடைய இலைச்சாரை வந்து எடுத்துட்டு உங்களுடைய நாசி துவாரத்தில் ரெண்டு ரெண்டு துளி வந்து நம்ம விடணும் ஸோ அந்த மாதிரி விட்ட பிறகு அந்த சாறு வந்து நம்மளுடைய தொண்டை பகுதியில் வரும் அதுக்கப்புறமா நம்ம அதை துப்பிட்டு வெ வித வெந்நீர் வச்சு நம்ம வாய்க்கோப்பளிக்கும் இந்த மாதிரி ஒரு மூன்று முறை வந்து செய்யலாம் தும்பையினுடைய இலைகள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நல்லது காலை வேலைகளில் இதை நம்ம பண்ணோம் அப்படின்னா இன்னும் சிறப்பு ஏன்னா இது பண்ண பிறகு நிறைய சளி வந்து நமக்கு வர ஆரம்பிக்கும் அது மதியம் வரைக்கும் வந்து வந்து சரியாயிடும் இலையோட சாறு அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த நிவாரணி நாலாவதாக நாம நீர்கோவை மாத்திரைகளை வந்து பயன்படுத்தலாம் இந்த நீர்கோவை மாத்திரை அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும் அப்படி கிடைக்கல அப்படின்னா கூட சுக்கு மஞ்சள் இது ரெண்டையுமே வந்து நம்ம ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துகிட்டு அதை நல்லா தண்ணி விட்டு நல்ல ஒரு மாவை விட இன்னும் கொஞ்சம் அதிகமான அளவு நீர்த்துவம் இருக்கிற மாதிரி நம்ம வந்து கரைச்சிட்டு லைட்டாக நம்ம ஹீட் பண்ணோம் அப்படின்னாலே அது வந்து நல்ல ஒரு பேஸ்ட்டு மாதிரி வரும் அதை வந்து நம்மளுடைய மூக்கோட பகுதிகளில் நெற்றி பகுதிகளில் இங்கெல்லாம் நம்ம பத்து போட்டோம் அப்படின்னா அங்கே உள்ளே இருக்கக்கூடிய சளி வந்து இலகி நமக்கு வந்து வெளியே வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் ஸோ அடுத்ததான் நம்ம எண்ணெய் தேய்க்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கிறது ஸோ உங்களுக்கு இப்போ சைனஸ் பிரச்சனை இருக்குது நான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத உடனடியாக பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் ஆனால் நம்மளுடைய இடுப்பு பகுதியில் தொப்புள் பகுதிகளில் வந்து நம்ம எண்ணெய் வைக்கலாம் இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணாலே நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம் வந்து இருக்கும் ஸோ தொப்புள் பகுதிகளில் நல்லெண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் வச்சு நம்ம வந்து ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணுறது அந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம நைட் நேரத்தில் அந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம தூங்க போகலாம் இல்லை வந்து காலை நேரங்களில் அந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம வந்து குளிச்சிடலாம் இந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்ம இடுப்பு பகுதி அதிகப்படியான ஹீட் வந்து குறைய ஆரம்பிக்கும் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்கும் கடைசியாக இதெல்லாம் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டேன் டாக்டர் ஆனாலும் எனக்கு இந்த பிரச்சனைகள் வந்து சரியாகலை ரொம்ப நாளாக எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம பாடியில் ஒரு இன்ஃப்ளமேஷன் இருந்துகிட்டே இருக்கு இன்ஃப்ளமேஷன் எப்படின்னா வந்து ஒரு ஸ்லோ ஃபயர் குக்கிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம் எப்படி நம்ம வந்து தந்தூரி அடுப்பில் வச்சு நம்ம வந்து சமையல் பண்ணுறோம் அந்த மாதிரி ஒரு ஸ்லோ ஃபயராக நம்ம பாடியில் இருக்கிறது தான் இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இந்த இன்ஃப்ளமேஷன் யாருக்கெலாம் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சைனசை சார்ந்த பிரச்சனைகள் வரலாம் சரிமான கோளாறுகள் வந்து வரலாம் சரியான தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் வரலாம் இப்படி இருக்கிற உங்க ஒரு முறை டீடாக்ஸிஃபிகேஷன் மெத்தேட ஃபாலோ பண்ணிட்டு சினெட் வகையான கேப்சூல்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம் ஸோ இந்த சினெட் கேப்சூன் நம்மளுடைய மருத்துமனையில் கிடைக்குது ஸோ அந்த வகையான கேப்சூல்ஸ் எடுத்துக்கும் போது இன்ஃப்ளமேஷன் குறைஞ்சு நம்மளுடைய சைனஸ் ஏரியாக்களில் தேங்கி இருக்கக்கூடிய சளியும் வந்து வெளியேற ஆரம்பிக்கும் இந்த ஆறு மெத்தட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே சைனஸ் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள் இன்னைக்கு சைனோசைட்டிஸ் அப்படின்னா என்ன அதை பற்றி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இது பித்தத்தினால உருவாகக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இதற்கான ஆறு முக்கியமான வீட்டு குறிப்புகளை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சிட்ருக்கோம் ஸோ ஃபாலோ பண்ணி பாருங்க இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் ஆயுர்வேதம் ஒரு நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அறுவை சிகிச்சையில்லா குணம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அனைத்து நோய்களுக்குமான குணம் அழகு தரும் மூலிகைகள் ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் ஸ்ரீவர்மா ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை டிசம்பர் மாதம் நான்காம் வாரம் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை திருவள்ளூரிலும் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அம்ப இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை மதியம் பனிரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கோடம்பாக்கத்திலும் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திருப்பூரிலும் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று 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 ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற டாக்டர் ஹேமலா திருவள்ளூர் டாக்டர் அனீஷ் ஃபாத்திமா அம்பத்தூர் டாக்டர் சூர்யா கோடம்பாக்கம் டாக்டர் ஜெயரூபா மணப்பாக்கம் டாக்டர் மேகலா வேளச்சேரி டாக்டர் ஜெயகாந்தன் பாண்டிச்சேரி டாக்டர் ரிஸ்வானா திருவண்ணாமலை டாக்டர் சரஸ்வதி சேலம் டாக்டர் மேரி கல்சா திருச்சி டாக்டர் அபினாஷா தஞ்சாவூர் டாக்டர் அபினா முபிஷா மதுரை டாக்டர் ஜெபஷின் நாகர்கோவில் டாக்டர் மாலதி கோயம்புத்தூர் டாக்டர் கிருத்திகா ஹோசூர் டாக்டர் குணா அப்சரா பெங்களூர் டாக்டர் நவநீத் ஹைதராபாத் டாக்டர் சித்தநாத் மும்பை பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்